ம், கோருங்க. நீங்கள் வேகமாக கோருங்க, கோருங்க. கோர்க்கவே இல்லை. அவ பாரு, எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா. ஆ, நீ கோரு. ஆ, போ, தாண்டு தாண்டு. போல்ஸை தாண்டி போ, எடு. ம், போ, தாண்டி போ. ம் ம், வாங்கிட்டியா? இங்கே இப்போ கொஞ்சம் பக்கத்தில் நின்றுக்கோ. ம் ம், தாண்டு, போல்ஸை தாண்டி வா. ஆ, கொடு. ம், கொடு. மிஸ்டேக் கொடுத்துரு அதெல்லாம். ஆ, ம், எடு. ம், போல்ஸை தாண்டு. ம், கொடு. இது வேறு போல்ஸு மாத்துறேன். ம், வேறு மாற்றுவோம். ம் ம், தள்ளி வா. ஆ ஆ ம் ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
பெரிய போல்ஸை தாண்ட தெரிலனா சின்ன போல்ஸை தாண்டி பழகிட்டு அதுக்கப்புறம் பெரிய போல்ஸை தாண்டி பழகுனீன்னா வந்துடும். ம், ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
அவ்வளோதான். குட் கேர்ள்.
தாண்டு தாண்டு தாண்டு. ஆ, கவனித்து தாண்டு. ட்ரெஸ்ஸை தூக்கிக்க தாண்டும் போது. ட்ரெஸ்ஸை தூக்கிக்க, ட்ரெஸ்ஸை தூக்கிக்க.
சரி சரி, தாண்டு தாண்டு.
ஆ, தாண்டு தாண்டு. பிடிச்சிருக்கா? Very good. ஆ, எல்லா போல்ஸ்டையுமே தாண்ட முடியும். ஆ, ஓடு ஓடு ஓடு. ம், எடு. ஆ, குனிஞ்சு எடுக்கணும்.
இது என்ன ஐஸ் வண்டியாம்மா?
போல்ஸ்டை தாண்டணும். தாண்டு தாண்டு தாண்டு. ஆ ஆ, போய் கொடு. ஆ, நீ கோரு. ஆ, தாண்டு தாண்டு. ஆ, வெரி குட். ஆ, எடு. ம், எடு எடு. ஆ, வா. ம் ம், வா, தாண்டு. தாண்டுறேன் சொல்லு. ஆ, குடு. ம் ம், நீ கோரு, நீ கோரு, நீ கோரு அதை. ஆ, நூலில் கோரு. ஆ, கோரு கோரு. ம், நீ வா, தாண்டி வா. ஆ, போ, குடு. ஆ, நீ கோரு, எடுத்து எடுத்து கோரு. நீ எடுத்து எடுத்து கோரு.
ஏய், ரெண்டு ரெண்டா கொண்டு வர, ஒன்று ஒன்றா கொண்டு வா.